நம்மோடு அகில இந்திய மக்கள் சேவை இயக்க இதனுடைய விவசாய பிரிவினுடைய மாநில தலைவர் தங்க சண்முக சுந்தரம் இணைந்திருக்கிறார். சார், இப்போ தமிழ்நாடு அரசு சொல்வதை போல மீண்டும் சட்ட போராட்டத்தை மறுபடியும் முதல்லேருந்து தொடங்குற இடத்துக்கு வந்திருக்கமா, இல்லை கர்நாடக அரசு சொல்றாங்க தமிழ்நாட்டில் காவிரி விவகாரம் மிகைப்படுத்தி பேசுறாங்க அப்படிங்கிறாங்க, என்ன நிலைமை?
ஏன் அவங்க வந்து தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் இப்போ தற்போதைய சட்டமும் பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறையுடைய நீர்வளத்துறை அமைச்சர் வந்து பொது துரைமுருகன் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து ஐம்பது ஆண்டு காலமாக இது சம்பந்தமாக நாங்கள் விரிவாக எப்பவுமே நாங்கள் சட்ட போராட்டம் நடத்திருக்கோம். அதே போல் இதுக்கு மேலே வந்து சட்ட போராட்டம் நடத்தி தமிழகத்தினுடைய உரிமையை வந்து நிலைநாட்டுவதற்கு நம்ம வந்து தொடர்ந்து முயற்சி எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம என்ன குறிப்பிட வேண்டியிருக்குன்னா, ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பு அப்படின்னு சொன்னா வந்து ஒரு நீர்நிலை தாங்க. அந்த நீர்நிலையை பராமரிக்கிறதுக்கு அதிகப்படியான தண்ணீர் வரும்போது, இப்போ மட்டும் நம்ம இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம், அதிகப்படியான தண்ணீர் வரும்போது அதை சேமிக்கிறதுக்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்குன்னு பார்த்தா எதுவுமே இல்லை. குறிப்பா அரியலூர் மாவட்டத்தை பத்தி நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு நீர்நிலைகள் இருக்குது. ஆனா வந்து கொள்ளிடத்துல வந்து அவ்வளவு தண்ணி வந்து லட்சக்கணக்கான கனஅடி வந்து தண்ணி திறந்து அதுல போகும்போது பாத்தீங்கன்னா அந்த தண்ணியை அருகில் இருக்கக்கூடிய ஒரு நீர்நிலைகள் கூட நிரப்புறதுக்கான எந்த விதமான திட்டமும் இல்லை. அப்போ நாம வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தான் வந்து இந்த நீர்நிலைங்கிற விஷயத்துல வந்து நம்ம சந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதனால கர்நாடக அரசு வந்து இன்னைக்கு மேகதாதுல அணை கட்டுது அப்படின்னு அவங்க ஒரு முன்முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இங்க தமிழகம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து இந்த நீர் நீரையெல்லாம் நம்ம வந்து அதிகப்படியான வரக்கூடிய நீரையெல்லாம் சேமிக்கிற அளவுக்கு நம்மள்ட்ட எந்த விதமான திட்டமும் இல்லாத போது நாம வந்து அவங்க மேகதாட்டை வச்சு அவர்களெல்லாம் அரசியல் பண்ணுகிறாங்கன்னு தாங்க நாங்க விவசாயிகள் தரப்புல நினைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம். நம்மோடு விவசாயிகள் உரிமை செயற்பாட்டாளர் வே ஜீவகுமார் இணைந்திருக்கிறார். சார், இப்போ ஒரு திட்ட அறிக்கையை மட்டும்தான் தயாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதை அனுமதி கொடுக்க போகிறது மேலாண்மை ஆணையமும் நீர்வளத்துறை மற்றும் தமிழ்நாடு அரசோட அனுமதி கேட்டு தான் அனுமதியானது கொடுக்கப்படும். இப்போ தமிழ்நாடு அரசு எதிர்க்க தான் போகுது அப்படிங்கிறப்ப அணை கட்டுவதற்கான வாய்ப்பு இல்லைங்கிற ஒரு சூழல் இருக்கிறப்ப இந்த டிபிஆருக்கே ஏன் இவ்வளவு எதிர்ப்பு? விவசாயிகள் தங்களுடைய அச்சத்தை அதீதமாக வெளிப்படுத்துகிறார்களா?
ஹலோ,
தொடருங்க தொடருங்க சார், தொடருங்க தொடருங்க.
ஆ வணக்கம் வணக்கம். அதாவது இப்போ
விவசாயிகள் அச்சம் வந்து மிகையா இருக்கா, அதீதமாக இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
இல்லை, இதுல வந்து விவசாயிகள் விவசாயிகள் அச்சங்கிறதே இல்லைங்க. இதுல இதுல குறிப்பாக இந்த மேகதாதுவை பத்தி இப்ப பேச வேண்டிய அவசியமே இல்லை இப்ப. ஏன்னா மேகதாது திட்டங்கிறது கிட்டத்தட்ட அது தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே கிரீன் ட்ரிபியூனல் அதுக்கு தடை கொடுத்திருந்தாங்க. உச்சநீதிமன்றத்தில் அது சம்பந்தமான வழக்குகள் நிலுவையில இருக்கு. காவிரி தீர்ப்பு வந்த பிறகு அந்த இதுல ஒரு பத்து ஆண்டுகள் அதை வந்து ரிவ்யூ பண்ணிட்டு அதுக்கு பிறகு மேற்கொண்ட திட்டங்கள் பத்தி பேசலாங்கிறதான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு. இது தமிழக அரசு வக்கீல்களால் உச்சநீதிமன்ற கவனத்துக்கு கொண்டு போகப்பட்டுச்சாங்கிறது தெரியல.
அதே சமயத்துல மேகதாதுவை பொறுத்த வரைக்கும் அது தமிழ்நாடு வந்து இந்த தண்ணி பிரச்சனை, காவிரி பிரச்சனையில ஒரு கோழி குஞ்சு போல நிக்குது. அந்த கோழி குஞ்சோட கழுத்துல தடவப்படக்கூடிய ஒரு மசாலா தான் அது வெட்டுறதுக்கு, கோழி கழுத்தை வெட்டுறதுக்கு தடவக்கூடிய மசாலா தான் இந்த மேகதாதுங்கிற திட்டம். இப்ப மேகதாதுவை நீங்க கட்டியாச்சுன்னு சொன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட வராது. ஏன்னா ஒன்பதாயிரம் கோடியில அப்பயே அவங்க எஸ்டிமேட் போட்டு கிட்டத்தட்ட எண்பது டிஎம்சி தண்ணி இது வரைக்கும் கிருஷ்ணராஜ சாகர்லயோ அல்ல வேற எந்த அணைக்கட்டுலயுமோ அந்த அளவுக்கு தண்ணியை தேக்குவதற்கான இது இல்ல. அப்ப இதை இவங்க போடுறாங்க. இப்ப இந்த வருஷம் நமக்கு தண்ணி வந்ததுங்கிறது கர்நாடகத்தில் ஏற்பட்ட மேக வெடிப்பு, கர்நாடகத்தில் ஏற்பட்ட நீர் இடி, அது இயற்கை தென்மேற்கு பருவமழை அதிகமா மழை பெஞ்சதுனாலதான் தண்ணி வந்துச்சே ஒழிய இது கர்நாடகா கொடுத்தோ அல்லது தமிழ்நாடு போய் அதுக்கு ஸ்டெப் எடுத்து வாங்கியோ இல்ல மத்திய அரசு உத்தரவு போட்டோ இந்த காவிரி மேலாண்மை ஆணையம் எல்லாம் கொடுக்கல, இயற்கை தான் கொடுத்துச்சுங்கிறத அழுத்தம் திருத்தமா சொல்றோம். இப்ப மேகதாதுங்கிற திட்டத்தை இவங்க அமுலாக்கிட்டா இது ஏன் டிபிஆர் எதுக்கு இந்த ரிப்போர்ட் இப்ப எதுக்கு தேவை? டிபிஆர் ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து இன்னும் நாட்கள் இருக்குது, அது வந்து பத்து ஆண்டுகள் ரிவ்யூ பண்ணுவதற்கான நாட்கள் இன்னும் இருக்குது. இது வந்து ஏற்கனவே கர்நாடகத்துல எதிர்ப்பு வந்திருக்கு. கர்நாடகத்துல அங்க வந்து வன காடுகள் அழிக்கப்படுது, பறவைகள் அவங்களுடைய வாழ்வுரிமை பாதிக்கப்படுதுன்னு மேதா பட்கர் போய் போராட்டம் கர்நாடக விவசாயிகளை திரட்டி நடத்தியிருக்காங்க. இப்ப இவ்வளவு தூரம் கர்நாடகத்திலையும் எதிர்ப்பு இருக்கிற ஒரு திட்டத்தை தமிழ்நாட்டுல கொண்டாந்து வந்து எதுக்குன்னா தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்க கூடாது, அது ஒரு வைராக்கியமா இது எத்தனையோ ஆண்டுகளாக கர்நாடகத்துடைய ஆட்சியாளர்கள் போடக்கூடிய திட்டம். அது எடியூரப்பாவா இருந்தாலும் சரி, சித்தாராமையாவா இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி நிலை எடுக்கிறாங்க. எங்களுக்கு இருக்கிற கஷ்டம் என்னன்னா தமிழ்நாட்டு சர்க்காருக்கு இந்த அக்கறை இல்லை. உதாரணமாக திமுக அரசாங்கம் வந்த பிறகு கடந்த ஐந்து ஆண்டுகளாக அனைத்து கட்சி கூட்டங்கிறது இது பத்தி ஏதோ சட்டமன்றத்துல தீர்மானம் போடுறாங்க, கர்நாடகத்துல சட்டமன்றத்திலையும் தீர்மானம் போடுறாங்க, அனைத்து கட்சி கூட்டத்தையும் வருஷம் வருஷம் நடத்துறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் இதுக்காக ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட நடத்தல. துரைமுருகனை விட்டு பேச சொல்றாரு இவர். அதுக்கான அதாவது தமிழ்நாட்டை மேல ஈஸியா சவாரி பண்ணலாம், ஒரு ஈஸி ஹார்ஸ் ரைடிங்க கர்நாடகா தமிழ்நாட்டு மேல நடத்திக்கிட்டு இருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸை சரியா நடத்துறதா இல்லையா? இவங்க அது சம்பந்தமான சரி பதினேழு ஆண்டுகள் ஐநூத்தி அறுபத்தி எட்டு வாய்தா இந்த கேஸ் ஏற்கனவே நடந்தது. அவ்வளவு நடந்து அதுக்கு பிறகு கொடுத்த இறுதி தீர்ப்புக்கு பிறகும் கூட இப்ப டிபிஆர் ரிப்போர்ட்டுங்கிறது வந்து அது என்ன நீங்க அது என்ன அர்த்தம்? அது டிபிஆர் ரிப்போர்ட் கொடுக்க வேண்டிய அதாவது வரைவு அறிக்கை எதுக்கு தேவை? மேகதாதுவே வேண்டாம் நாங்க சொல்றோம். மேகதாதுவே வேண்டாம்னு சொல்றப்ப ஒரு பருந்து கூட்டம் தமிழ் கா ஒரு கோழி குஞ்ச பருந்து மிக்கிறது மாதிரி பெராந்து மாதிரி கர்நாடகா அன்னைக்கு வந்து மொச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு மத்திய அரசு துணை போது தமிழ்நாடு அரசு கழுத்தை காமிச்சுக்கிட்டு நிக்குது. இதான் கேட்கிற சூழ்நிலைங்க.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.